வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஹிந்து முன்னணியுடைய தலைவர் காடேஸ்வரா அவர்கள் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. இந்த கண்டனத்திற்கான காரணம் என்ன? சமீபத்தில் தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் அப்படிங்கிற சுற்றுப்பயணத்தில் இபிஎஸ் என்ன தெரியுமா பேசியிருந்தாரு? போன அதிமுக ஆட்சியில் கோவில் நிலத்தில் நீண்ட வருடங்களாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நாங்கள் வீட்டுமனை பட்டா வழங்கினோம். அதை சில பேர் கோர்ட்டுக்கு போய் தடையாணை வாங்கிட்டாங்க. இப்போ ஒன்றும் கெட்டு போல. அடுத்து அதிமுகவுடைய ஆட்சி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாங்கள் தான் ஜெயிச்சு ஆட்சியை பிடிக்க போகிறோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனேயே மறுபடியும் கோவில் நிலத்தில் நீண்ட வருடங்களாக இருப்பவர்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இபிஎஸ் அறிவிச்சிருக்காரு. கோவில் நிலம் அப்படிங்கிறது யாருக்கு சொந்தம்? கோவிலுக்கு சொந்தம். அதை ஆக்கிரமித்து நீண்ட வருடங்களாக வீடு கட்டி இங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கணும் கவர்மெண்ட். கோவில் நிலத்தை மீட்டு, ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய அந்த கோவில் நிலத்தை மீட்டு கோவில்கிட்ட ஒப்படைக்கணும். இதுக்கு தான் பொதுமக்கள் வந்து கவர்மெண்ட்டை தேர்ந்தெடுக்கிறாங்க. அதை பண்ணாம ஆக்கிரமித்து கோவில் நிலத்தில் இருக்கிறவங்களுக்கு நாங்கள் வீட்டுமனை பட்டா வழங்குவோம் அப்படின்னு சொன்னால் எந்த வகையில் நியாயம் அப்படின்னு பலர் கருத்துக்களை பதிவிட்டாங்க. இப்போ இந்த நிலைமையில தான் ஹிந்து முன்னணி இப்போ இபிஎஸ்க்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு, தலைவர், ஹிந்து முன்னணி தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எடப்பாடி பழனிசாமி பேசுறது வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது போன்று உள்ளது. எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய கருத்தை திரும்ப பெற வேண்டும் அப்படின்னு ஹிந்து முன்னணி இப்போ அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ஸோ எனக்கு வந்து கவலை என்ன அப்படின்னா, ஏன் பாஜகவுடைய தலைவர்கள் அமைதியா இருக்காங்க? நயினார் நாகேந்திரன் அவர்கள், வானதி அக்காலாம் ஏன் இவ்வளவு சைலண்டா இருக்காங்க? அண்ணாமலையை தான் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. அண்ணாமலை பேசினா கூட்டணிக்குள்ள குளறுபடி வருது, கூட்டணிக்குள்ள பிரச்சனை வருது அப்படின்னு எல்லாரும் பேசுறீங்க. நீங்க இதை வந்து வாய்ஸ் கொடுத்துருக்கணும்ல. கூட்டணி வேற, கொள்கை வேற. இதெல்லாம் கொள்கை ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள். பாஜகவுடைய இதயமே என்ன? ஹிந்துத்துவா, கோவில்கள். அதுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது கூட்டணியெல்லாம் அப்புறம், கொள்கை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் கொடுத்துருக்கணும். ஜஸ்ட் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய கருத்தை திரும்ப பெற வேண்டும் அப்படின்னாலும் சொல்லியிருக்கணும். டீசெண்டா, நீங்க ரொம்ப காட்டமா பேசல அப்படின்னாலும் டீசெண்டா இப்படி வந்து ஒரு வலியுறுத்தலாவது வலியுறுத்தி இருக்கணும். எதுவுமே பண்ணாம ஏன் தமிழக பாஜக இவ்வளவு சைலண்டா இருக்கு அப்படிங்கிறதான் ரொம்ப வேதனையின் உச்சமா இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? பிரதமர் மோடி அவர்கள் மாலத்தீவு போயிருந்தார்ல, மாலத்தீவுடைய அறுபதாவது நேஷனல் டேல வந்து பிரைம் மினிஸ்டர் தான் சீஃப் கெஸ்ட் கலந்துக்க போயிருந்தாரு. மாலத்தீவுடைய ஹெட் முகமது ரிஜிஜு இருக்கார்ல, அவர் பயங்கரமான வெல்கம்ங்க நம்ம பிஎம்க்கு. விமான நிலையத்துக்கே போய் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு வழங்கியிருக்காரு. இதே முகமது ரிஜிஜு தான் மாலத்தீவுடைய பிரதமர் தான், அதிபர் தான் கடந்த காலத்தில் இந்தியா அவுட் அப்படின்னு சொல்லிட்டு கேம்பெயின்லாம் பண்ணாரு. இன்னைக்கு அதே மாலத்தீவுடைய அதிபர் நம்ம பாரத பிரதமருக்கு விமான நிலையத்துக்கே நேரடியாக வந்து சிவப்பு கம்பள வரவேற்பு வழங்கியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏன்னா இந்தியா அவ்வளோ வெயிட்டாக இருக்கு. சமீபத்தில் இந்தியாவுக்கு எதிராக மாலத்தீவுடைய சில அமைச்சர்கள் வந்து பதிவு போட்டாங்க, இந்தியர்கள் இனி மாலத்தீவுக்கு ஒருத்தங்க வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து மாலத்தீவுக்கு போறதே நிப்பாட்டிட்டாங்க. இதனால மாலத்தீவுடைய டூரிசம் பலத்தை அடி வாங்குனுச்சு. மாலத்தீவுடைய பொருளாதாரமே அந்த நாட்டுடைய டூரிசத்தை நம்பி தான் இருக்கு. இந்தியர்கள் தான் பெரும்பாலும் அங்கே போறாங்க. இப்போ அவங்க இப்படி முடிவெடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மாலத்தீவு சரண்டர் ஆனாங்க. பிரதமரை வந்து சீஃப் கெஸ்டாக கூப்பிட்டாங்க.
இந்த பயம் இருக்கணும் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? மூணாவது டாபிக், நேற்று வந்து சில எம்பிக்களுடைய பதவிக்காலம் முடிஞ்சிச்சா, வைகோ அவர்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா யார் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், எம் எம் அப்துல்லா, இவங்களுடைய பதவியெல்லாம் முடிஞ்சிச்சு பதவிக்காலம். பதவிக்காலம் முடிந்ததையொட்டி அந்த ஃபேர்வெல் டே ஸ்பீச் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எம்பிக்கள் வழங்குவாங்க. அப்படி அன்புமணி ராமதாஸ் அவர்களை ராஜ்யசபாவுடைய சேர்மன் கூப்பிடும்போது அன்புமணி அவர்கள் ஆப்சென்ட் வழக்கம் போல. ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மக்களவையில் அன்புமணி அவர்கள் தான் ஒஸ்ட்டு அட்டண்டன்ஸை வச்சிருந்தார் மக்களவையில். மக்களவையில் இது மாதிரியான விவாதங்கள், அவை நிகழ்ச்சிகளில் பங்கு பெறுறதுல ரொம்ப ஒஸ்டான அட்டண்டன்ஸ் அன்புமணிக்கு தான் இருந்துச்சு. மாநிலங்களவையிலையும் அது வந்து கண்டினியூ ஆயிருக்கு. சரி, ஃபேர்வெல் டே ஸ்பீச் கொடுக்கறதுலையாவது அன்புமணி அவர்கள் கலந்துருக்கலாம், ஆனால் அதையும் ஸ்கிப் பண்ணிட்டாரு அப்படிங்கிறதான் பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? தமிழ் ஜனம் சேனல் இருக்காங்களே, கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு நியூஸ் கார்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாற்றுத்திறனாளிகளின் நடைபாதையின் தற்போதைய நிலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. சமீபத்தில் திமுக கவர்மெண்ட் மாற்றுத்திறனாளிகளுடைய நடைபாதை அப்படின்னு சொல்லிட்டு சென்னை மெரினாவில் போட்டிருந்தாங்க. போட்டு அதை பயங்கரமாக விளம்பரப்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அதனுடைய நிலைமை என்ன இப்படி இருக்கு? அந்த மரப்பலகைகள், பல மரப்பலகைகள் வந்து எடுத்துக்கிச்சு. இதில் எப்படி மாற்றுத்திறனாளிகள் போக முடியும்? அப்போ சும்மா விளம்பரத்துக்கு திமுக கவர்மெண்ட் ஒரு விஷயத்தை தொடங்கிட்டு அதை அப்படியே விட்டுறாங்க, லூசில் விட்டுறாங்க. காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா அது டேமேஜ் ஆயிருது, பயங்கரமாக சேதமாயிருது. அதை வந்து ரிவைவ் பண்ண மாட்டாங்க, அதுக்கு எந்த ஒரு முயற்சியும் எடுக்க மாட்டாங்க. பாருங்க, மாற்றுத்திறனாளிகளுடைய நடைபாதை எந்த லெவலில் இருக்கு பாருங்க அப்படின்னு இப்போ பலர் கருத்துக்களை பதிவிட இப்போ இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. டிஎன் கவர்மெண்ட் உடனடியாக இந்த விஷயத்தை சரி செய்யணும், மறுபடியும் அந்த மாற்றுத்திறனாளிகளுடைய நடைபாதையை பொலிவுபடுத்தணும் அப்படிங்கிறத மக்களுடைய கோரிக்கையாக இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.